வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் அதிகரித்த எரிபொருட்களின் விலைகள். முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் காமினி லொக்குகே காலமானார். அதிக விலைக்கு அரிசி விற்றால் கடுமையான அபராதங்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனவாதம் மீண்டும் தலைதூக்க ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி மீண்டும் உறுதி. பலஸ்தீன இனப்படுகொலையை உடன் நிறுத்து கொழும்பில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம். நூற்றி இருபத்தி நான்கிற்கு மேற்பட்ட இந்திய மீனவர்களின் இழுவை படகுகள் மயிலிட்டியில் மீன்பிடி அமைச்சர் விடுத்த எச்சரிக்கை. செம்மணியில் ஏன் சிசிடிவி பொருத்தப்படவில்லை? சாணக்கியன் எம்பி விசனம். உப்பு இறக்குமதியில் மோசடி, அமைச்சர் வசந்தவுக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. இன்று முதல் அமலுக்கு வருகிறது மடபண கடன் திட்டம். மட்டக்களப்பில் பேருந்து சில்லில் சிக்கி சிறுவன் பலி, சாரதி கைது. பாடசாலையில் வழங்கப்பட்ட கோழிக்கறி இருபத்தி இரண்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் லங்கா ஒட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகும். தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐந்து ரூபாவாகும். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு அமைவாக தாங்களும் எரிபொருள் விலை திருத்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக லங்கா ஐஓசி நிறுவனம் அறிவித்துள்ளது. முன்னாள் வெளி விவகார அமைச்சர் காமினி லொக்குகே தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்று திங்கட்கிழமை காலமானார். முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகே கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நீண்டகால உறுப்பினரும் முன்னாள் அரசியல்வாதியுமான காமினி லொக்குகே இறக்கும் போது பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக செயல்பட்டார். பல ஆண்டுகளாக அரசியல் அனுபவத்தை கொண்ட காமினி லொக்குகே விளையாட்டுத்துறை, வலுசக்தி, போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் அமைச்சராகவும் செயல்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினராக பல தடவைகள் தேசிய அரசியலில் தன்னை முன்னிலைப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலையில் அரிசி விற்பனை செய்பவர்களுக்கு கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை நேற்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி தனியார் நிறுவனங்களுக்கும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தனியுரிமை வர்த்தக நிலையங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஆறு மாத சிறை தண்டனை அல்லது இரண்டையும் சந்திக்க நேரிடும். இத்தகைய விலை கட்டுப்பாட்டு மீறல் குறித்து பொதுமக்கள் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற இலக்கத்திற்கு முறைப்பாடு அளிக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விலை கட்டுப்பாடுகள் நியாயமற்ற வியாபாரத்தை தடுப்பதற்கும் சந்தை நிலைத்தன்மையை பாதுகாப்பதற்கும் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது அமலில் உள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில் சட்டங்களை வலுப்படுத்துவதன் மூலமாகவோ அல்லது இனவாதத்தை தோற்கடிப்பதன் மூலமாகவோ தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்நேவா மகாவலி மைதானத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இலங்கை ராமான்ய மகாபீடத்தின் எழுபத்தி நான்காவது உபசம்பதா மகோத்சவத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதனூடாக அரசியல்வாதிகளன்றி வடக்கிலும் தெற்கிலும் உள்ள அப்பாவி பெற்றோர்களின் பிள்ளைகளே பலியானதாகவும் தெரிவித்தார். இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப பாடுபட வேண்டுமென்றும் அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயல்படும் திறன் இருந்தாலும் இனவாதம் மீண்டும் ஒருபோதும் தலை தூக்க அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்கு சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்கள் பலப்படுத்தப்பட்டு இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிக்குமாரின் ஒழுக்கம் குறித்த கருத்தாடல் குறித்தும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார். அதில் மகாநாயக்க தேரர்கள் ஒரு பொதுவான ஒருமித்த கருத்தை எட்டினால் அந்த கருத்தாடலை அரசாங்கம் முன்னோக்கி எடுத்து செல்ல முடியும் என்றும் தெரிவித்தார்.
பலஸ்தீனத்திற்கு சுதந்திரம், யுத்தத்திற்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் கொழும்பு கொம்பனி தெருவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் சுதந்திர பலஸ்தீனத்திற்கான இயக்கம் ஆகியவற்றை சேர்ந்த பெருமளவிலான மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பலஸ்தீன இனப்படுகொலையை உடன் நிறுத்து என்ற கருப்பொருளில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் எதிரான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது அமைந்தது. கொழும்பு கொம்பனி தெரு மைதானத்திற்கு அருகிலிருந்து ஆரம்பமான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொழும்பு மூன்று கொல்லுப்பிட்டியில் அமைந்துள்ள ஐக்கிய அமெரிக்க தூதுவர் ஆலயம் வரை நடைபவனியாக சென்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்திய மீனவர்கள் எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறக்கூடாது. அவ்வாறு அத்துமீறினால் நிச்சயம் கைது செய்யப்படுவீர்கள். படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய மீனவர்கள் மூன்று மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தயவு செய்து எமது கடற்பரப்புக்குள் வரவேண்டாம் என இந்திய மீனவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல தடை செய்யப்பட்ட ரோலர் படகு உள்ளிட்டவற்றை பயன்படுத்த வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கிவிட்டு கடல் வளங்களை அழித்துவிட்டு எம்மை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. இனியும் அந்த விளையாட்டு வேண்டாம். எமது கடற்பரப்புக்குள் வர வேண்டாம். வந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உடைமைகள் பறிமுதல் செய்யப்படும். நூற்றி இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட இழுவை படகுகள் மயிலிட்டியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இவை தொடர்பில் இன்னும் ஓரிரு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். செம்மணியில் அதிகளவான மனித எச்சங்கள் மீட்கப்படும் நிலையில் அவசரமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சில நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க தவறுவதன் காரணமாக அதனை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில வாரங்களாக செம்மணி பிரதேசத்திலே இந்த மனித புதைக்குழி விவகாரத்திலே சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்க இருக்கின்றது. இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேருடைய எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் வரும் வரைக்கும். இது சம்பந்தமாக தொடர்ந்தும் இந்த அடையாளம் காணும் மனித எச்சங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு அவசரமாக சில நடவடிக்கைகள் அரசாங்க தரப்பினால் எடுக்கப்பட வேணும். அரசாங்க தரப்பினால் இந்த நடவடிக்கைகளை எடுக்க தவறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இது சம்பந்தமாக இந்த விடயத்தை சர்வதேச சர்வதேசத்துடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது. ஏனென்றால் இப்போ முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான முப்பத்தி மூன்று அளவிலே எச்சங்கள் நேற்று தினமோட கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகும் இதுவரைக்கும் அந்த கண்டுபிடிக்கப்படுற அந்த எச்சங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வகையாக ஒரு சிறிய ஒரு ஒரு தகர கொட்டிலோ இல்லாட்டி ஒரு நிரந்தரமான தகர கொட்டிங் கொட்டில் ஒன்று ரெண்டு போட்டிருந்தாலும் கூட நிரந்தரமாக நிரந்தரமாக ஒரு ஒரு பாதுகாப்பாக அந்த புதைக்குழிகளை தோன்ற இடத்திலே அந்த கண்டுபிடிக்கப்படுற அடையாளங்களை பாதுகாக்கக்கூடிய வகையான ஒரு பாதுகாப்பு கொட்டில்கள், பாதுகாப்பான கொட்டில்கள், அது ஒரு செமி பெர்மனண்ட்டாக இருக்கலாம், பெர்மனண்ட்டாக இருக்கலாம். சில அந்த கொட்டில்களை அமைத்தால் மாத்திரம்தான் அதுகளை நாங்கள் பாதுகாக்க முடியும். ஏனென்றால் இப்போ மழை தண்ணி வருமா இருந்தால் இன்னும் பாதிப்பு அதிலே வரும். அப்போ டிஎன்ஏ பரிசோதனை செய்யும் பொழுது இதிலே சில சில விடயங்களை கண்டெடுக்கிறதுக்கான கஷ்டங்கள் உருவாகும். அந்த வகையிலே இது அவசரமாக செய்யப்பட வேணும்.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உப்பு இறக்குமதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த முறைப்பாட்டை நேற்று பதிவு செய்துள்ளன. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பு தற்போது சந்தையில் முன்னூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி உப்பு இறக்குமதி மூலம் பில்லியன் கணக்கான ரூபாய் நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த அமைப்புகள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளன. விவசாயிகளுக்கு சலுகையை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் இம்முறை சிறுபோகத்தின் போது நெல்லை கொள்வனவு செய்வதற்காக சிறு நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான மடபண கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று முதல் கடன் திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று நிதி அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த கடன் சலுகையினூடாக ஏழு சதவீத வருடாந்திர வட்டியில் ஐம்பது மில்லியன் ரூபாய் வரையிலான கடனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுடன் அந்த கடன் தொகையை நூற்றி எண்பது நாட்களுக்குள் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த கடன் திட்டத்திற்கமைய வங்கிகளினூடாக ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதி திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் நேர பிரச்சினையை தீர்க்குமாறு இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் நேற்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி சாலையிலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்திற்கான எந்த சேவையும் இடம்பெறவில்லை. வட்டக்கச்சி, உருத்திரபுரம், பூநகரி, முழங்காவில் போன்ற பகுதிகளுக்கான பேருந்து சேவைகள் இடம்பெறவில்லை. தொடர்ச்சியாக குறித்த பகுதிகளில் நேரம் தொடர்பாக தனியார் பேருந்துகளுடன் பிரச்சினை ஏற்படுவதாகவும் குறித்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவித்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே அரச பேருந்து சேவையினருக்கும் தனியார் பேருந்து சேவையினருக்கும் இடையே ஏற்பட்ட நேர பிரச்சினைகளால் மோதல் ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆடை தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்வதற்காக பஸ்ஸில் ஏற முற்பட்ட தாய் ஒருவருக்கு பின்னால் சென்ற மூன்று வயது சிறுவன் பஸ் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் மட்டக்களப்பு ஆரையம்பதி காளிகோவில் வீதியில் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். ஆரையம்பதி முதலாம் பிரிவு காளிகோவில் வீதியை சேர்ந்த மூன்று வயதுடைய பிரகாஷ் ரிகோஸ்வரன் என்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாயார் ஆரையம்பதியில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் வேலை பார்த்து வரும் நிலையில் சம்பவ தினமான நேற்று கொம்பனி பஸ்ஸில் வேலைக்கு செல்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறி வீதிக்கு வந்து பஸ் வண்டியில் ஏற முற்பட்ட போது தாய்க்கு பின்னால் வந்த குழந்தை பஸ் டயரினுள் அகப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு கரடியனாறு இந்து வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் இருபத்தி இரண்டு மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் நேற்று சேர்க்கப்பட்டனர். சத்துணவு திட்டத்தின் கீழ் பாடசாலையில் சோறுடன் கோழி இறைச்சி கறி தயாரித்து நேற்று பகல் நூற்றி தொன்னூற்றி ஐந்து மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை சாப்பிட்ட சில மாணவர்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் உடனடியாக அருகிலுள்ள கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். மேலதிக சிகிச்சைக்காக பதினாறு மாணவர்களை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். இதனையடுத்து குறித்த உணவை பரிசோதனை செய்ததில் வழங்கப்பட்ட கோழி இறைச்சி பனிக்கட்டியில் இருந்து எடுத்து தயாரிக்கப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தை அடுத்து பாடசாலையின் முன் பெற்றோர்கள் ஒன்று திரண்டதை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் உணவு ஒப்பந்தக்காரர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர உட்பட பதினைந்து சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவில் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. ஹிருணிகா உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் அறிக்கைகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கருவாத்தோட்ட போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அதனையடுத்து வழக்கு விசாரணைகளை டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. அத்துடன் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறும் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது.
வவுனியாவில் மூடப்பட்டுள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை மீள இயக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாண ஆளுநரும் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான நா வேதநாயகன் மற்றும் கூட்டுறவுத்துறை பிரதி அமைச்சரும் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோர் தலைமையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. வவுனியா நகரில் மொத்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபடும் முப்பத்தி ஏழு வியாபாரிகளை முதல்கட்டமாக பொருளாதார மத்திய நிலையத்தினுள் வியாபாரத்திற்கு அனுமதி தொடர்பில் ஆராயப்பட்டது. அதற்கு அமைவாக பொருளாதார மத்திய நிலையத்தை எவ்வளவு விரைவாக சரி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக இயக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. மேலும் வவுனியாவில் குளங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து காணிகளை கையகப்படுத்தியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினார். வவுனியா நகரினுள் அமைந்துள்ள சட்டவிரோத கடை தொகுதிகள் தொடர்பிலும் கலந்துரையாடலில் ஆராயப்பட்டு அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. குருநாகல் மகவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தியபெட்டே வனப்பகுதியில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காருக்குள் எரிந்த நிலையில் வர்த்தகரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் மாவத்தகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மகவ மற்றும் பிளஸ ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். மாவத்தகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் இருவரும் தொரட்டியாவ மற்றும் மகவ ஆகிய பிரதேசங்களில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். சம்பவத்தன்று வர்த்தகர் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது சந்தேக நபர்கள் இருவரும் காரை வழிமறித்து வர்த்தகரை காரில் கடத்தி சென்று கொலை செய்துவிட்டு அவரிடமிருந்த பதினான்கு லட்சம் ரூபாய் பணம், கையடக்க தொலைபேசி மற்றும் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகளை கொள்ளையிட்டு பின்னர் சடலத்தை தீ வைத்து எரித்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தீ காயங்களால் உயிரிழந்த வர்த்தகர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டதன் பின்னர் எரிக்கப்பட்டிருப்பது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. மரணித்தவர் குருநாகல் மில்லாவ பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய வர்த்தகராவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக மகவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மயில்வாகனபுரம் கொழுந்துப்பிளவு பகுதியில் நேற்றைய தினம் கேரள கஞ்சாவுடன் குடும்ப பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து குறித்த பகுதியில் உள்ள வீடொன்று சோதனையிடப்பட்டது. இதன்போது வீடொன்றின் பின்புறமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் எழுபத்தி ஒன்பது கிலோ இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் நிறை கொண்ட கேரள கஞ்சாவினை தர்மபுரம் போலீசார் மீட்டுள்ளதுடன் வீட்டு உரிமையாளரான பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் விசுவமடு கொழுந்து புலவு பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஆவார். மேலும் கைது செய்யப்பட்ட பெண் தடய பொருட்கள் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திஷநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த கஞ்சாவானது இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவிக்கின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.